அது இன்னும் கல்யாணமே ஆகல, அதுக்குள்ள குழந்தை பேரு சொல்லிருங்க. சென்னையில நீங்க தண்ணி பிரச்சனை வரப்போகுது இன்னும் நாலு மாசத்துல. நேற்றைய நேற்று தெலுங்கானா மாநில முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி அவர்கள் அவர் அறிவிப்பு, விரைவில் தெலுங்கானாவிலே சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவோம் என்று அறிவித்திருக்கின்றார். நேற்று கடந்த வாரம் ஆந்திராவிலே எடுக்க தொடங்கி விட்டார்கள், கர்நாடகாவிலே எடுத்து முடித்து விட்டார்கள், பீகாரிலே எடுத்து முடித்து அதற்கு இடஒதுக்கீடு அதிகப்படுத்தி, அது மட்டுமில்ல நலத்திட்டங்களை வழங்கியிருக்கின்றார்கள். தமிழ்நாடு அரசு மட்டும் ஏன் தூங்கி கொண்டிருக்கிறது? தூங்கி கொண்டிருக்கிறதா அல்லது தூங்குவது போல் நடித்துக் கொண்டிருக்கிறதான்னு தெரியல. சமூக நீதின்னு நீங்க பேசுறீங்க, தந்தை பெரியார் வாரிசுன்னு பேசுறீங்க, தமிழ்நாடு தான் சமூக நீதி பிறப்பிடம்னு பேசுறீங்க. அது மேடை பேச்சு தான், வெறும் மேடை பேச்சு தானா? உண்மையிலே உங்களுக்கு தமிழ்நாடு வளரணும், வளர்ச்சி அடையணும்னு உங்களுக்கு விருப்பம் இல்லையா? தமிழ்நாட்டில் உள்ள பாதாளத்தில் இருக்கின்ற சமுதாயங்கள், மிக மிக மோசமான இருக்கின்ற சமுதாயங்கள், அவருடைய நிலையை கண்டறிந்து அவர்களுக்கு முன்னேற்றுகின்ற திட்டங்கள் கொடுக்க மனசு இல்லையா அவங்களுக்கு? அதனால இதை உடனடியாக அறிவிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். அந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கெல்லாம் முக்கிய காரணம் ஒரு பக்கம் மது, இன்னொரு பக்கம் கஞ்சா, இந்த போதைப் பொருள். கடந்த மூன்று ஆண்டு காலமாக இந்த போதை பொருட்கள் பயன்பாடு வந்து கிட்டத்தட்ட நான் பத்து இருபது மடங்குலாம் சொல்ல மாட்டேன், ஐம்பது நூறு மடங்குன்னு சொல்லலாம். எங்க பார்த்தாலும் இந்த கஞ்சா, இந்த கக்கேன், ஹெரோயின், இந்த எல்எஸ்டி, இந்த ஆம்பிட்டமின், என்னென்ன என்ன எல்லாமே கிடைக்குது. அமெரிக்காவில் என்ன கிடைக்குமோ அது அத்தனை போதைப் பொருட்களும் இங்க கிடைக்குது. தமிழ்நாட்டில் சரளமா கிடைக்குது. சமீபத்துல திருவண்ணாமலை போயிட்டு வந்தேன். கஞ்சாவுடைய தலைநகரம் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் தான் தமிழ்நாட்டில். அடுத்தது பாத்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டம். திருவண்ணாமலையில அங்க ஆந்திரால இருந்து வருது கஞ்சா வருது, அங்க எல்லா கிராமத்திலையும் கிடைக்கும். திருவண்ணாமலை டவுன் அண்ணாமலையார் கோயில் இருக்கிற அங்க பகுதியில சுத்தி எங்க பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் கஞ்சா வித்துட்டு இருக்கிறாங்க. அங்க இருக்கிற அமைச்சர் ஏவா வேலு வேற இருக்க, அந்த தொகுதியின் அமைச்சர் ஏவா வேலு ஒரு அமைச்சரா இருந்துகிட்டு அந்த மாவட்ட பொறுப்பு எடுத்துக்கிட்டு இவ்வளவு மோசமான பிரச்சனை அவர் மாவட்டத்தில் நடந்துட்டு இருக்குது, அதை பத்தி ஏதாவது ஒரு ரிவ்யூ பண்ணிருப்பாரா? யாராவது கேட்டிருப்பாரா? எவ்வளவு கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கணும் இந்நேரம். இவ்வளவு மோசமா இருக்குது. அதுல
தென் தமிழகத்துக்கு எந்த ஒரு முதலீட்டாளர் முறையும் கொண்டு வரல. திரும்பி பத்து நாள் சுற்றுப்பயணம்.
இப்பதான் சமீபத்துல முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்தினாங்க, சென்னையில நடத்தினாங்க. அவங்க சொன்னது வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டது. எவ்வளவு, அஞ்சு லட்சம் கோடியா, அஞ்சரை லட்சம் கோடியா? அது ஒண்ணு எம்ஓயு தான். அது எவ்வளவு முதலீடு வரும்னு அதுக்கப்புறம் தெரிய போறது இல்லை. ஏன்னா இவ்வளவு கடந்த காலத்துல இருபது லட்சம் முப்பது லட்சம் அவங்கவுங்க வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருப்பாங்க. வரது எவ்வளவுன்னு பார்த்தா ஒண்ணுமே கிடையாது. அதுவும் தென் மாவட்டத்துங்கள ஒண்ணுமே வரது கிடையாது. நானும் சொல்லிட்டு இருக்கேன், சமீபத்துல கூட சென்னையில பாத்தீங்கன்னா கும்மிடிப்பூண்டி பகுதியில அந்த ஆரணி ஆறு ஆற்று படுகையில் ஆயிரத்தி எழுநூறு ஏக்கர்ல வந்து நாலேஜ் சிட்டி அப்படின்னு கொண்டு வர்றேன்னு சொல்லிட்டாங்க. நான் சொன்னா அது மதுரையில கொண்டு வாங்க, மதுரையில கொண்டு வாங்க. ஏன் அது எல்லாமே ஏன் சென்னையில தான் கொண்டு வரணும்?
சென்னையில முதல்ல இடம் கிடையாது. இந்த வருஷம் நீங்க பாத்தீங்கன்னா நிச்சயமா தண்ணி பற்றாக்குறை மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா வரப்போகுது. அதனால அது இல்லாம நீங்க சென்னையில பாரு, சென்னையில வெள்ளம் வந்தது இல்ல, சென்னையில நீங்க தண்ணி பிரச்சனை வரப்போகுது இன்னும் நாலு மாசத்துல. அதுதான் திராவிட மாடல். எவ்வளோ மழை வந்து எவ்வளோ வெள்ளம் வந்தாலும் நாலு மாதத்துல பஞ்சம் வரும், பிரச்சனை வரும், தண்ணி வரும், இப்ப எல்லாமே வரப்போகுது. ஏன்னா அதெல்லாம் திட்டமிடுதில்லை. இல்ல இவங்களுக்கு திட்டமிடுறதுலாம் தெரியல. ஏதோ வெள்ளம் வருதா அதுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துட்டா முடிஞ்சு போச்சு. அந்த ஆறாயிரம் ரூபாயில ரெண்டாயிரம் ரூபாய் கமிஷன். இதெல்லாம் இதெல்லாம் காலங்காலமா ரெண்டு கட்சியும் தான் பண்ணுது. நான் ஒரு கட்சி மட்டும் தான் குறை சொல்லல, ரெண்டு கட்சியும் தான் பண்ணிட்டு வருது. அதுக்கு என்ன செய்யணும், என்ன தடுப்பு செய்யணும், வந்ததுக்கு பிறகு என்ன, வரதுக்கு முன்னாடி என்ன மிட்டிகேஷன் என்ன, அடாப்டேஷன் என்ன, இதெல்லாம் அதுக்கு அந்த அளவுக்கு புரிதல் எல்லாம் இல்லை அவங்களுக்கு.
கட்சி சின்னங்கள் வந்து டெல்லியில் வந்து முகாமிட்டு அவங்க ஒரு கட்சி நிர்வாகிகள். அவர்கள் வந்து உங்களை கூட்டணி.
அது இன்னும் கல்யாணமே ஆகல, அதுக்குள்ள குழந்தை பேரு கேக்குறீங்க. அரசியல்ல யார் வேணா வரலாம், யார் வர்றாங்களோ அரசியல்ல வந்து நல்லது செய்யும். நன்றி.